வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எழுபத்தி மூன்று, பொருள் மதிப்பு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாழ்க்கை செலவிற்கு ஏற்ற வரவிலையேல் பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ வழியில்லை, இதை உணர்வீர். இந்த பொருள் என்கின்றோமே, இந்த பொருளினுடைய மதிப்பு என்ன தெரியுமான்னு அருட்தந்தை கேட்கிறார். பொதுவாக நம்ம அனைவருக்கும் தெரியும், புருஷார்த்தங்கள் நான்கு. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்று வடமொழியில சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல அறம், பொருள், இன்பம், வீடு பேருன்னு சொல்றோம். பெரியவர்கள் அர்த்தம் என்கின்ற பொருளை முன்னாடி வைக்கல, தர்மம் என்கின்ற அறத்தை முன்னாடி வைக்கிறாங்க. என்ன காரணம்? திருவள்ளுவர் சொல்லி கொடுக்கிறார், அறத்தான் வருவதே இன்பம். அறநெறிப்படி செய்கின்ற செயல்கள் தான் இன்பத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கும். பொருள் தேவை, கட்டாயம் வாழ்வதற்கு பொருள் தேவை. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பொருள் தேவை. நாம் வாழ்வதிலும் பொருள் தேவை என்று சொல்வார்கள். எப்படி வந்து செல்வம் என்கின்ற பொருள் நம் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமோ, அதுபோல் நம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம், பொருள் இருக்கணும். இந்த பொருளினுடைய மதிப்பு இவ்வளவு எல்லா அறத்தை தூக்கி பிடிக்கிறோம், அறம் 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 என்றால் பொருள் எந்த வகையில் முக்கியத்துவம் வகிக்கிறதுங்கிறது அருட்தந்தை என்ன அழகா சொல்றார் பாருங்க. பொருளை நாம் ஈட்ட வேண்டும், அறநெறிக்கு உட்பட்டுத்தான் ஈட்ட வேண்டும். அந்த பொருள் இல்லையேல் வாழ்க்கை என்னவாகும்? ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் அடிப்படை தேவை இருக்கிறது, உணவு, உடை, இருப்பிடம். இதை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பணம் தேவைப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் செலவிற்கு ஏற்ற வரவாக பொருள் வரவில்லையானால் பண்பாட்டையே நம்மளால் வளர்க்கவும் முடியாது, காக்கவும் முடியாது. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் பொருளினுடைய மிக முக்கியமான ஒரு மதிப்பு. என்ன காரணம்? ஒரு பண்பாடு என்பது எப்போ நீங்க சிந்திக்க முடியும்? அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆன பிறகுதான். அதனாலதான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், பசியோடு இருக்க ஒருத்தன்ட்ட போய் நீ தத்துவம் பேசாத, அவனுக்கு தேவை உணவு.
அப்போ நீங்கள் அறிவின் உயர்வோ பண்பாடு என்பதோ கலைகள் வளர்வதோ அடிப்படை தேவைகள் பூர்த்தியான பிறகுதான் இந்த மேன்மையான செயல்கள் நடைபெறும். எனவே இந்த பொருளினுடைய மதிப்பை உணர்ந்து அது அனைவருக்கும் கிட்டுமாறு பங்கீடு செய்ய வேண்டியது அறிஞர்கள், பொருளாதார நிபுணர்கள் கடமை. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.